Hello viewers, நண்பன் welcome to Vijay Talks and welcome to another video. Disturb பண்ணுறாங்க நம்மளை. சரி, இன்றைக்கி இந்த வீடியோவில் இவனை பற்றிலாம் நம்ம பேசவே வேண்டாம், இன்றைக்கி வீடியோ போட வேண்டாம் அப்படின்லாம் நான் நிறையா வாட்டி நினச்சி அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்துட்டேன். நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் நீங்கள் கேட்பீங்க, அவனை பற்றி போடுங்க, அவன் ரொம்ப பேசுகிறான் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பட் இருந்தாலும் என்னடா இவனை போய் நம்ம என்னத்தை போட்டு, இது ஒரு சல்லி, அது என்ன சொல்கிறது, இவனை பேசுனாவே பேசுனால தான் அவன் பேசுகிறான், இல்லைன்னா அவனை பற்றிலாம் கண்டுக்காமல் தான் அவன் பேசவே மாட்டான் அப்படின்ற மாதிரி தாட்லேயே நான் விட்டுருவேன்னு வச்சுக்கோங்க சில டைம். ஆனால் சில டைமு வந்து அவன் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது சர்ன்னு காண்டு ஆயிடுது, என்ன பண்ணி தொலைறது. அதனால தான் வேறு வழி இல்லாமல் அவனை பற்றி இப்போ இந்த வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. அது அஃப்கோர்ஸ் யாருன்னு தெரியும், இந்த ஒன்றரை கண்ணன் தான். ஒன்றரை கண்ணன் அஜக்கு சத்தியனை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பேச போகிறோம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வீடியோஸ் ரீச் ஆகும். ஸோ அதனால் அதை பண்ணிடுங்க மறந்துடாமல். Okay guys, of course இவன் இந்த பிக்காளி பையன் என்ன பேசியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இன்டர்வியூ ஏதோ ஒன்று பார்த்தேன். இன்டர்வியூ முதல்ல இந்த இதுலேயே இந்த ட்விட்டர்லேயே ஒரு சில விஷயம்லாம் போட்டிருந்தான். அதாவது எப்படின்னா, இந்த கோட் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் என்ன ஹாலிவுட் ஹீரோவா, அஜித் மாதிரி ஆளுங்கன்னா ஹாலிவுட் ஹீரோ இருக்கும், நீங்கள் வந்து ஏன் இதெல்லாம் விஜய் வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று இதில் போட்டிருந்தான் ட்விட்டரில். அதுக்கு விபி வந்து முதல்ல அவர் ரிப்ளே பண்ணியிருக்க வேண்டாம் அவனுக்கு, பட் இருந்தாலும் நான் இன்னும் உங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்குறேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மட்டும் ரிப்ளை பண்ணிட்டு விட்டாப்புல. தெரியும் அவருக்கு தெரியும் எப்படி கலாய்க்கிறதுன்னு, ஸோ அதனால் கலாய்ச்சி விட்டாப்புல. பட் இருந்தாலும் இப்போ அது போக இப்போ இந்த ரம்பா மேட்டரில் வந்து ரஜினி அத்துமீறிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வருதுல்ல, ஸோ அதை பற்றி இவன்ட்ட சில கேள்விலாம் கேட்குறாங்க. இவன் டே நான் என்ன கேட்குறேன், உன்னை பற்றி உன் தலைவனை பற்றி ஒரு கேள்வி கேட்டால் நீ அவனை பற்றி மட்டும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுறா, அதை விட்டுட்டு ஏன்டா நீ விஜய்கிட்டே வந்து நோண்டுற? அப்போ வந்து உன் தலைவனுக்கு ஈக்குவலாக நீ விஜய் கம்பேர் பண்ணிச்சா அப்படின்னு ஒத்துட்டு போயிரு. ஆமாம் என் தலைவருக்கு ஈக்குவலாக நான் பார்க்குறனால தான்ப்பா அவரை வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி. இல்லை நீ பார்க்கலன்னா நீ அவரை பற்றி பேசவே வேண்டாமே. ஆனால் நீ என்ன பண்ணுவ, ஏதாவது ஒன்று கேட்டோம்னா உடனே இதை தூக்கிட்டு வந்து விஜய்க்கு வந்துடுவேன். அங்கே ஏன் நடந்துச்சு, அது ஏன் நடந்துச்சு, அப்போ உன் தலைவன் என்ன பண்ணான், அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன், அதுக்கு வந்து உன்ட்ட பதிலே கிடையாது. அது பதிலாக இங்கே வந்துடுவான். ஸோ இவன்கிட்ட வந்து அந்த ரம்பா மேட்ரு கேட்கும்போது உடனே இவன் என்ன சொல்கிறான், இவர் வந்து உடனே என்ன பண்ணுறாரு, அப்போ ரஜினி பற்றி பேசினா அப்போ விஜய்க்கு வந்து இது மாதிரிலாம் இல்லையா, எவ்வளோ விஷயம் இருக்குது, முன்னாடி த்ரிஷா கூட சேர்த்து வச்சு பேசினாங்க, அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ் சேர்த்து வச்சு பேசினாங்க, இன்னும் அவங்க அப்பா வரைக்கும் தோண்டி போயெல்லாம் எடுத்து வந்து பேச ஆரம்பித்தோம்னா இன்னும் பயங்கரமாக போவோம். இப்போ நாங்களாம் அந்தளவுக்கு போகலை அப்படின்னு சொல்லி பேசு, நீ பேசுறிமானே, நீ எவ்வளோ நோண்ட முடியுமோ பேசு. ஏன்னா இங்கே ஆல்ரெடி ரஜினியை பற்றி நோண்டி ஒரு வீடியோ போட்டு, இந்த தமிழ் லைட் தம்பி பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு அதெல்லாம் செம்ம வைரல் வச்சு பிரித்து மேஞ்சாச்சு, என்னென்ன பண்ணியிருக்காரு ஏது பண்ணியிருக்காரு. இன்னும் நோண்டணும்னா சொல்ல நோண்டலாம், ரஜினியை பற்றி நோண்டணும் அப்படின்னா அவ்வளோ இருக்குது. ஓகே, அதனால் மேட்ரு அது கிடையாது. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்க நீ.
ரஜினியை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா ரஜினியை பற்றி நாங்கள் ஆரம்பிக்கவே இல்லை. முதல்ல அது நல்லா நீ தான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் தேவையில்லாமல் விஜய் சீன்னீங்க. நீ தான் உன் தலைவன் தான் தேவையில்லாமல் ஜெயிலர் படத்தில் விஜய் சீனார், தேவையில்லாமல் வந்து காககளை இஷ்யூ பேசி இங்கே நான் ஒரு கிங்கு தான், நான் ஒரு சூப்பர் ஸ்டார் தான், நான் மசர் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசினதெல்லாம் அவர் தான். நாங்கள் யாரும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நீ அதை பற்றி பேசு. இன்றைக்கி விஜய் அவர்கள் வந்து ஊர் உலகம் ஃபுல்லாக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு, வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டால், அரசியலுக்குள்ள வரனால அவர் வந்து இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட பேர் வாங்கணுன்றதுக்காக பண்ணுறாருன்னு நீ சொல்கிற, அது ஒத்துக்கிறேன், அப்படியே இருக்கட்டும். இப்போ உன் தலைமை 25 வருஷமாக அரசியலுக்கு வர்றேன் வர்றேன் வர்றேன்னு சொல்லி தமிழ்நாடு மக்கள்கிட்ட நல்லா என்னது ஓட்ஸ் சாப்பிட்டுட்டு இப்போ வரைக்கும் நான் தான் சூப்பர் ஸ்டார்னு 73 வயசு வரைக்கும் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காப்புல. இல்லை, என்ன தமிழ்நாடு மக்களுக்கு செஞ்சுட்டா இருந்தாலும் அரசியலுக்கு வந்திருக்க வேண்டியது தானே. ஆம்பளை தானே உன் தலைவர், ஆம்பளை தானே. உன் தலைவர் ஆம்பளையாக இருந்தால் ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா அவர் அரசியலுக்கு வந்திருக்கணும். ஏன் வரல? நீ இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்குள் வந்து அவர் வந்து சிஎமாக நிற்க மாட்டாரா, இன்னொருத்தர் வந்து நிற்க கை காட்டுவார் அப்படின்ற. ஏண்டா நீ கை காட்டி இல்லை நீ நில்லு, பட் நீ வந்தியா? அதான் இங்கே கொஸ்டின். இதே விஜய் வரேன் கேட்க, நான் ஏன் கேட்குறேன் விஜய் ஏன் செய்யணும்? இப்போ நான் சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டால் நான் தான் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறதோ நான் தான் செய்ய முடியும். வேறு கண்ட கண்ட பரதேசி பிக்காளி பயிர்களை வந்து உட்கார வச்சோம்னா அந்த பதவிக்காக சரி சரின்னு தலையாட்டிட்டு உட்காந்துருவாங்க. அந்த பதவி கையில் அதிகாரம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் முடுங்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, தலையாட்டிட்டு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுவாங்க. ரஜினி யாரை கை காட்டுவாப்புல? பிஜேபி கைகூலி. ஸோ அப்படி இருக்கும்போது உன் ஆள் வந்து யாரை கை காட்டுவார்? பிஜேபியில் எவனா ஒருத்தன் வந்து கை காட்டுறான்னு வச்சுக்க. முதல்ல பிஜேபி கூட கூட்டணி வச்சாவே தமிழ்நாட்டில் எந்த கட்சியுமே விளங்காது. உன் ஆள் அங்கே தான் இருக்காருன்னு தெரிஞ்சு தான் அந்த ஆள் நம்ம தமிழ்நாடு அரசியலுக்குள்ள நுழைஞ்சோம்னா, நம்ம பிஜேபி சப்போர்ட் பண்ணோம்னா யாரெல்லாம் நம்மளை சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்களோ அதே ஃபேன்ஸு செருப்பை சாணியில் முக்கி சொப்பு சொப்புன்னு அரைஞ்சாலும் அரைஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் நான் அரசியலுக்கு வரல, எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு உடலில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேஃபாக ஒதுங்கிட்டு கலைத்துறையிலே நம்ம காலத்தை ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டார்ல. அப்புறம் என்ன இதுக்கு இங்கே வந்து நோண்டணும்? முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்கடா. 25 வருஷமாக ஒரு முட்டாள் கூட்டமாக நீங்கள் இருந்திருக்கீங்களே, எவனாவது இப்படி இருப்பானா உலகத்தில்? எவனாவது ஒருத்தர் இருப்பானா? ஆனால் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் அப்படி தான் இருக்கீங்க. மென்டலாக எல்லாரும் அப்படி தான் இருக்கிறீங்க. எவ்வளோதான் பொய் சொன்னாலும் பரவாயில்ல, திருப்பி திருப்பி பின்னாடி போகிறீங்க. தலைவர் தெய்வம் மயிறு மட்டன்ட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் கொண்டாடுங்க. எதுக்கு எங்களை சீன்றீங்க? எங்களை சீன்னா அப்போ திருப்பி நாங்கள் பேச தான் செய்வோம். நாங்கள் பேசினா வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. வயசுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவருடைய அனுபவத்துக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவருடைய இதுக்கு மரியாதை எல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தோம். எல்லாரும் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஒரு கட்டம் வரைக்கும் தான் எல்லாருக்குமே. சரி, மரியாதைன்றது தமிழ் மக்களுக்கு தான் உலகத்திலே அதிகம், வேறு யாருக்குமே கிடையாது. அதனால தான் ஒன்ஸ் ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா அவங்க தப்பே பண்ணாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், நமக்கு அப்படி இருந்தாரே, நமக்கு இப்படி பண்ணாரே, நம்ம அப்படி பார்த்தோமே இப்படி பார்த்தோமேன்னு வந்து பார்த்து பார்த்து செய்கிறது தமிழ் மக்கள் தான்.
பட் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியாது. நம்மளை வந்து உபயோகிக்கிறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் வந்துருச்சு அப்படின்னா அவன் மாறிடுவான். இப்போ இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் பாதி பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. தமிழ் மக்களை வந்து இந்த மாதிரி ஸ்டார்ஸ் வந்து உபயோகிச்சுக்கிறாங்க. படம் வரும்போது இது வந்து ஏதாவது ஹைட்டுவா அதை இதையும் செஞ்சு பேசி ஹைப் பண்ணி விட்டு படத்தை ஓட வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன கண்ணன்னு குடும்பத்தை பக்கத்தை போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்கும் புரிய ஆரம்பித்தனால தான் இப்போ சீமான் போன்றவர்கள், விஜய் போன்றவர்கள் உள்ளே வரும்போது ஆதரிக்கிறாங்க. பட் அது ஆதரிக்கிறதுனா மீன்ஸ் அவங்க செய்கிறாங்க, மக்களுக்கு என்ன கஷ்டப்படும் போது செய்கிறாங்க. புரியுதா? இப்போ தூத்துக்குடியில் வால் ஷூட் பண்ணும்போது போய் பார்க்கறதுக்கு துப்பு கிடையாது. ஆனால் அதே தூத்துக்குடி பிரச்சனை வரும்போது மட்டும் அரசாங்கத்துக்காக பேசுறது மட்டும் வாயிருந்துச்சு. அப்போ ரஜினி அவர்கள் அரசாங்கத்துக்கு பேச தான் வாயிருக்கும் இருக்கும். படத்தில் மட்டும்தான் அவர் மக்களுக்கு எல்லாமே செய்கிற மாதிரி செய்வார். பட் நிஜத்தில் கிடையாது. அதனால தான் அவரை வந்து நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். படத்தில் பார்க்குற ரஜினி ஓகே, நடிகனா நீ நடிக்கிற உன் ஸ்டைல் நல்லா இருக்கும், ஆக்ஷன் நல்லா இருக்கும், ஃபைன், முடிஞ்சு போச்சு, அதுக்கு நீ சூப்பர் ஸ்டார்னு சொல்லியா சொல்லிக்க. ஆனால் ரியல் லைஃப்பில் நீ சூப்பர் ஸ்டார்னால் அதை காட்டு, அதை ப்ரூவ் பண்ணு. வெளியில் உன்னுடைய ஃபவுண்டேஷன் இருக்குது, உன்னுடைய அது இதுன்னு ஏகப்பட்டது வச்சுருக்கீங்களா, அதில் என்ன பண்ணுறீங்கன்னு காட்டுங்க. ஆனால் கேஸ் மேலே கேஸ் தான் வருது, இங்கே பணம் கட்டலை அங்கே பணம் கட்டலைன்னு. இவர் உஷாராக ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் இப்போ பிரச்சனை எல்லாத்தையும் பொண்டாட்டி மேலே போட்டு இவர் ஒதுங்கிடுவார், மாட்டான் தம்ம போய் மாட்டிட்டோம் அப்படின்னு. தமிழ்நாட்டுக்காரங்க அப்படிலாம் கிடையாது. ஸோ அதனால் வந்து நாங்கள் ஆம்பளையாக தான் இருப்போம். லேடிஸை முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி நாங்கள் நிற்க மாட்டோம், நாங்கள் தான் முன்னாடி நிற்போம். ஸோ அந்த மாதிரி தான். பட் ஒன்றரை நீ என்ன கேட்டகரி நமக்கு தெரியல. நான் உன்னை வந்து அந்த லிஸ்ட்டில் கூட சேர்க்க முடியாது. பாவம் சேர்த்தா அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ஒன்றரை கண்ணாடி உன்னை ஆம்பளை லிஸ்ட்லேயும் சேர்க்க முடியல, பொம்பளை லிஸ்ட்லேயும் சேர்க்க முடியல. சரி, அவங்க அரவாணி மீன்ஸ் நம்ம திருநங்கைகள் அவர்களோட லிஸ்ட்டில் சேர்க்கலாம் பார்த்தா அங்கே சேர்த்தோம்னா அவங்களுக்கு அசிங்கம். உன்னை நான் எப்படி சேர்க்கணும்னா உன்னை எப்படி சொல்லணும்னா எச்சன்னு வேணால் சொல்லலாம். அதாவது காசுக்காக என்ன வேணால் பிய்ய கூட திங்கிற ஒன்று பண்ணியாக கூட நான் உன்னை அப்படி தான் வந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்போ நீ பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பியூர் வண்ணம் தானே. விஜய் உனக்கு பிடிக்கல அப்படின்றது வேறு. ஒருத்தர் எனக்கு ஒரு நடிகரை பிடிக்கும், ஒரு நடிகரை பிடிக்காது. நடிப்பில் எனக்கு பிடிக்கல அவரை, அவரோட ஆக்டிங் பிடிக்கல, அவர் டான்ஸ் பிடிக்கல, அவர் ஸ்டைல் பிடிக்கல அப்படின்னா அது உன்னோட பர்சனல் பர்செப்ஷன், அது பிரச்சனை கிடையாது. யார் யாருக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு ஓகேவா. கமலுக்கு பிடிக்கிறவங்கள வந்து ரஜினி பிடிக்காது, ரஜினி பிடிக்கிறவங்களுக்கு கமலை பெருசாக பிடிக்காது. அது மாதிரி தான் சத்யராஜ் பிடிக்காது. இந்த மாதிரி மாறி மாறி போவோம். அது நான் அவங்களுடைய நடிப்பு, அவங்களுடைய விஷயம். அதை மட்டும் நீ இப்போ ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிற, அதை மட்டும் நீ ஏதாவது குறை சொல்கிற அப்படின்னா ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் நீ என்ன சொல்கிறேன்னு நீ வந்து குறை எல்லாத்தையும் சொல்கிற. ஒருத்தனோட பர்சனல் லைஃப்பையும் குறை சொல்கிற, கேரியரையும் குறை சொல்கிற, அவன் வந்து என்ன தான் பண்ணாலும் அவனை வந்து நீ நெகட்டிவாக பேசுகிற அப்படின்னா உன்ன மாதிரி ஒரு எச்ச கேவலமான பிறவி இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. சரி, நீ பேசுகிற, நீ என்ன ஒரு வேளை உனக்கு வந்து சான்ஸ் எதுவும் கொடுப்பாரு உன் தலைவர். ஏன்னா உன் ப்ரொஃபைல் மயிரெல்லாம் பார்த்துருக்கேன் நான். அந்த ப்ரொஃபைல் மயிலெல்லாம் வந்து நீ என்னது ஒரு போஸ்டரே போட்டு லால் சலாம்ல எனக்கு வேக்கன்சி கொடுத்து எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு நீ சொல்லியிருக்க. மேபி இதில் என்னது இந்த லோகேஷ் கூட எடுக்க போகிற அடுத்த படத்தில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நீ மென்ஷன் பண்ணிட்டு இருக்க. கனவு காண்ற, கனவு காணு, அதெல்லாம் நல்லது தான். ஆனால் நீலாம் அந்த படத்தில் நடிச்சுன்னு வச்சுக்க, சத்தியமாக அந்த படம் அதனாலே ஓடாமல் போயிரும்டா. இது வந்து ரஜினிக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனால் நீ எல்லாம் பிக் ஸ்க்ரீனில் வந்துட்ட அப்படின்னா, அதுவும் உன் தலைவன் கூட வந்துட்ட அப்படின்னா, உன் தலைவனோட அழிவு காலம் அன்றைக்கி முடிஞ்சுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அந்த மாதிரி நீ உன் பர்சனல் லைஃப் எடுத்துனோன்னாவே அவ்வளோ இருக்குடா பண்ணுற, உன் பர்சனல் லைஃப்லேயே அவ்வளோ இருக்குது. ஓகே, ஸோ அதனால் நீ வந்து அடுத்த உன் பர்சனல் லைஃப்பை பேசும்போது பார்த்து பேசு. பர்சனல் லைஃப்பையும் பேசுகிற, ப்ரொஃபஷனாக நீ தாக்குற, ப்ரொஃபஷனாக நீ தாக்குறது வேறு, ப்ரொஃபஷனாக அழிக்கணும்னு நினைக்கிறது வேறு. நீ வந்து என்ன பிளான் பண்ணுற? ஒருத்தர் நெகட்டிவாக பேசினா நமக்கு பப்ளிசிட்டி வந்துடும், நம்மளை நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, நம்மளை வந்து வியூ பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் ஹிட் ஆனதுக்கப்புறம் பேசுனதுக்கெலாம் என்ன மன்னிச்சிருக்கேன்னு சொன்னால் முடிஞ்சு போயிடும். அதானே இப்போ எப்படி மீச ராஜேந்திரன் வந்து லியோ படம் சக்ஸஸ் ஆச்சு நான் மீசை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அது இல்லை இது இல்லைன்னு உருட்டி விட்டுட்டு இப்போ திருப்பியும் விஜயகாந்த் இஷ்யூஸை வந்து கிரியேட் பண்ணி அது மூலிமா குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இவருக்கு வந்து வராத அஜித், விஜயகாந்தோடைய மறைவுக்கு வராத அஜித்தெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வைங்க. அவர் வந்து துபாயில் டான்ஸ் ஆடினு உட்காந்துருக்காரு, அவர் வந்து ஃபோனில் வாழ்த்தினார், அவர் இருந்தார் அப்படின்றது. நீ என்னடானா வந்து விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்த் உசுரோடு இருக்கும்போது அவர் வந்து அப்பாயின்மெண்ட்டே கேட்கல அப்படின்னு அவர் மேனேஜர் சொன்னான்னு சொல்ல, மேனேஜர் என்ன மாதத்துக்கு அப்பாயின்மெண்ட் சொல்லணும்? இல்லை அப்படி ஒன்று நடக்கலைன்னு புருஷன் மேலே சத்தியம் பண்ணி பிரேமலதா சொல்ல சொல்லு பார்க்கலாம். ஒரு வேளை செஞ்சாலும் செஞ்சிருவாங்களோ, சரி அது பரவாயில்ல, இப்போ தான் போயிட்டாரே அவர், செய்ய சொல்லு. அப்படி சப்போஸ் அப்படி செஞ்சு அப்படி ஏதாவது ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீ சொல்கிறது ஓகே. ஓகே, அதனால் வந்து நன்றியை பற்றிலாம் நீங்கள் பேசாதீங்க. நன்றின்றது வந்து நாய்க்கு ஏதாவது அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? அந்த நாயே நம்மளை கடிக்க வந்துருச்சுன்னா நன்றி கெட்ட நாய் தான் சொல்லுவோம். அதனால தான் அதுக்கு பேர் நன்றி கெட்ட நாய். வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு கடிச்சிருச்சுன்னா நன்றி கெட்ட நாய் அப்படின்னுவோம். அதுதான் மேட்ருங்க. ஸோ அதனால் நன்றியை பற்றிலாம் நீ பேசாத. உனக்கு கன்னடக்காரனுங்களாம் அதெல்லாம் வந்து கிடையாது. கன்னடக்காரன் ரஜினி இங்கே உண்மையாலுமே நன்றி இருந்திருந்தால் இந்நேரம் தமிழ்நாட்டுக்கு அவன் எவ்வளோ செஞ்சுருக்கணும், எவ்வளோ மக்களுக்கு செஞ்சுருக்கணும். ஏன்னா ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபா சம்பாதிக்கிற, அதில் ஒரு 20 லட்ச ரூபா செலவு பண்ண முடியாது. இத்தனைக்கு ஆம்பளை பசங்க இருந்தால் கூட ஓகே, வாரிசு பிரச்சனை வரும், சொத்து பிரச்சனை வரும்னு சொல்லலாம். ரெண்டும் பொட்டை பிள்ளைங்க, ரெண்டு பொட்டை பிள்ளைங்க பெற்று வச்சிருக்க ரஜினிக்கு இவ்வளோ கோடி இந்த வயசில் சம்பாரித்து என்ன கிழிக்க போகிறாரு? செத்து போகிறேன், நாளைக்கு செத்துருவேன். ஓகே, வயசாகி போச்சு, எல்லாம் போயிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு ஆளாக போயிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் போயிட்டாரு, இனி அடுத்த லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க? அடுத்த மேனேஜர் லிஸ்ட்னா நீ, கமல், இதெல்லாம் தான் இருக்குது. இப்போ ரஜினிகாந்த் செத்துட்டாருன்னா நீ என்னடா பண்ணுவேன்? எனக்கு அதான் கேள்வி வருது. இப்போ விஜய் இப்போ எல்லாருமே தான் சாக போகிறோம். பட் ஏஜ் அடிப்படையில் நான் சொல்கிறேன், யாருக்கு வேணால் எப்போ வேணால் நடக்கலாம். பட் நீ ரஜினி வச்சு இப்போ பொல போட்டிகிட்டு இருக்க, ஓகேவா? ஏன்னா நீ எங்கேயும் வேலை பார்க்குறியா இல்லைன்னு எனக்கு தெரியல. பட் நம்மளாம் வந்து இதை ஒரு சைடு ஓட்டிகிட்டே இருந்தாலும் நம்ம ஒரு சைடு வேலை பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு வருமானம் அதுதான் மெயின், இதில் ஒன்றும் கிடையாது. இதில் வந்து நம்மளுடைய கருத்தை பதிவு பண்ணுறதுக்காக இந்த சேனல் ஓடிட்டு இருக்கு. ஃப்யூச்சரில் மேபி இந்த சேனலை நல்லா பிடிச்சி மக்கள் லைக் பண்ணி பெரிய லெவலில் வந்துச்சு அப்படின்னா அஃப்கோர்ஸ் ஆப்வியஸ்லி எனக்கு இதுலேருந்து வருமானம் வரும் பெருசாக அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் எதுலேருந்து வருமானம் வந்தாலும் நான் விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணுறேன்.
அந்த மீன்ஸ் அந்த அவருடைய அந்த மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிற அந்த ஒரு எண்ணங்கள் இருக்கு பாரு, அதை நான் ஃபாலோ பண்ணுறதுனால என்னுடைய பங்கு வந்து கண்டிப்பாக இருக்கும் மக்களுக்கு செய்கிறதுல. ஸோ அதனால் வந்து எனக்கு என்னால் என்ன முடியுதோ அதை நான் செய்ய போகிறேன். பட் நீ எல்லாம் வந்து இந்த சேனலை நம்பி உட்காந்து ஓடிக்கிட்டு இருக்க. இப்போ ரஜினி அவர்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு அப்படின்னா நீ யாரை வச்சு பேசுவ? உடனே அஜித்துக்கு தவிரியோ? அவரே பாவம் ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சு எனக்கு என்னென்னு பிஸ்னஸ் பார்த்துட்டு போகிற சுச்சுவேஷனில் அந்த ஆள் இருக்காப்புல. விடாமுயற்சியே வேறு வழி இல்லாமல் இப்போ கஷ்டப்பட்டு எடுத்து அஜர்பைஜான் அது இதெல்லாம் போய் நடித்து இனி அது வரப்போகுது, இனி வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ அதனால் வந்து நீ பொழப்பு ஓட்டணும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்துரு, இல்லை இப்படியே தான் இருப்ப அப்படின்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கொஞ்சம் காலம் கழித்து இந்த வெறிநாயை கண்டா சொர்ணாயை கண்டா நம்மளாம் கல்லை விட்டு அடிப்போம். அந்த மாதிரி ஒன்று யாரும் கல்லை விட்டு அடிக்காமல் இருக்காமல் பார்த்துக்க. என்னைக்கு எவன் செய்ய போகிறான், கை கால் உடச்சி ஹாஸ்பிட்டலில் நீ கிடக்க போகிற, அதையும் எடுத்து வீடியோ என்னை பாருங்கள் மக்களே. அப்போ என்ன சொல்லுவான், விஜய் ரசிகர்கள் தான் அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சந்தோஷப்படுவேன் நான் அப்படி பண்ணிட்டாங்கன்னா, உண்மையாலுமே அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா I am happy. ஏன்னா வெறிநாய் சொறிநாய் எல்லாம் நம்ம பக்கத்தில் வச்சுக்க முடியாதுல்ல. அப்போ நம்மளுக்கு அடித்து நமக்கு வியாதி வந்து நமக்கு அது பிரச்சனையாகி இதெல்லாம் வந்து வியாதி பிடிச்ச ஜென்மம் மாதிரி இதெல்லாம் வந்து அழிச்சு விட்டுறணும், கழிச்சு விட்டுறணும். இதெல்லாம் கழிச்சு விட்டால் தான் இதெல்லாம் வந்து அட்லீஸ்ட்டு இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிற பசங்களாவது கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா இந்த அவங்க சும்மா இருந்தால் கூட இந்த மாதிரி பரதேசிலாம் வந்து வேணுங்கன்னே வன்மத்தை தூண்டுறேன்னு சொல்லி அந்த விஜய் ஃபோட்டோ எடுத்து இதை மார்க் பண்ணி இதை மார்க் பண்ணி அதை மார்க் பண்ணின்னு போட்டு பசங்களை வெறுப்பேற்றி அவங்க திரும்பி பதிலுக்கு பேசி கதா விஜய் ஃபேனு ரஜினி ஃபேனு சண்டை போட்டுக்கிறாங்களாம். ஏன்டா நாயே, நீ யார் ஃபேன்? அப்போ நீ யார் ஃபேனு? நீ யாருக்காக பேசிகிட்டு இருக்க ட்விட்டரில்? ஆ ஆனால் எச்சையிலே எச்ச உன்ன மாதிரி ஒரு எச்ச உலகத்தில் பார்த்தா நான் உன்னையும் உட்காந்து பேட்டி எடுக்குதுங்க பாரு. அதுக்கு தான் நான் சொல்கிறது, என்னத்தான் சொல்கிறது, எப்படியோ இப்படி போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்று சத்யன் பேர் தாண்டா இப்போ அதில் ஃபைனலாக ஒன்று, நீ கோட் படம் வந்து greatest of all time Vijay இது போய் சூட் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்கேன். முதல்ல உனக்கு உங்கள் பேர் வச்சா, உங்கள் அப்பா பேர் வச்சானா உங்கள் ஆத்தா பேர் வச்சானான்னு தெரில. சத்யன் எவன்டா உனக்கு சத்யன்னு பேர் வச்சது? வாயை திறந்தாவே புழுகுற, உனக்கே ஒன்றும் செட் ஆகலை, உன் பேரே உனக்கு செட் ஆகலை அப்படின்னும் போது நீ படத்துக்கு வச்ச பேரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? அவர் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ன்றது வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கு தம்பி, நிரூபித்து போயிட்டுருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு நிறுத்த முடியாத தடுக்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ்நாட்டில் வளர்ந்து போயிட்டுருக்காரு அப்படின்னா அது விஜய் தான். என்னென்னமோ அடித்து பார்க்குறீங்க கடவுள், எவ்வளோ இருந்தாலும் சினிமா இண்டஸ்ட்ரியில் அடிக்க பார்க்குறீங்க, அரசியல் அடிக்க பார்க்குறீங்க, என்னென்னமோ உருவ கேலி பண்ணுறீங்க, குடும்பத்தை பற்றி பேசுகிறீங்க, படம் சரியில்லைன்றீங்க, பிஸ்னஸ் இல்லைன்றீங்க, அது இதுன்னு 1008 விஷயம் சொல்கிறீங்க. எதுக்காது மனுஷன் போ.
ஏன்னா நம்மளை பற்றி பேச பேச தான் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ பேசுகிறது நல்லது தான். ஆனால் நீங்கள் ரொம்ப அநாகரிகமாக பேசும்போது எங்களை மாதிரி ஆளுங்க வந்து அதுக்கான பதிலடி கொடுத்து தான் கொடுப்போம். அவர் கொடுக்க மாட்டார், அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போயிரு. நம்மளும் நம்ம வேலையை பார்த்து தான் கொடுக்குறோம். ஸோ அதனால் அதில் பற்றிலாம் கவலை கிடையாது. எனிவா நண்பா நண்பீஸ், இந்த மாதிரி பண்ணிக்கலாம், நம்ம வந்து மாதிரியாக கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் என்ன, எனக்கு ஒரே ஒரு ஆசை, கை கால் கட்டோட எங்கேயாவது ஒரு வாட்டி அவனை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. முடிஞ்சால் அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்றுங்க நண்பா நண்பீஸ், அவ்வளோதான் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். See you all, take care, bye.